ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுமாரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் பெயர்ச்சி அடையலை. என்னடா அது புது குண்டை தூக்கி போடுறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம பூமியில் இருக்கிறதுனால இந்த பூமி சூரிய பகவானை நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இரவு பகல் அப்படின்ற மாதிரி வருது. அந்த வகையில் நம்ம சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் அப்படியே மாறி மாறி வரார் அப்படின்னு சொல்லி வழக்கம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில இருந்தார். இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வரப்போறார். மகரம் அப்படின்னாலே உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுறது. சூரிய பகவான் எப்போ மகரத்தில் அடி எடுத்து வைக்கிறாரோ உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, ராப்பொழுது முடிஞ்சு பகல் பொழுது. பகலில் எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரைட்டா? நம்மளும் தான். ஆக தான் காலையில் ஆஃபீஸ் போகும்போது நம்ம சுறுசுறுப்பாக ஓடுறோம், பஸ்ஸை பிடிக்கிறோம், வண்டி எடுக்கிறோம், ஓடுறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் 15/1/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். ஷார்ட் பீரியட் தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய பகவான் 14/1/2026 முதல் 23/1/2026 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார், அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே. அதற்கு அடுத்தபடியாக 24/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் சந்திர பகவானின் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 6/2/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான தனிஷ்டா அவிட்டம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், அதுக்கு அடுத்தபடியாக திருவோணம் உடைவிடாத நட்சத்திரம், அதுக்கு அடுத்தபடியாக அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்கள்.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி. ஆனால் சாதாரணமாகவே உங்கள் ராசியில தான் அவர் வந்து நீச்சமடைகிறார், சனி பகவான் உச்சமடைகிறார். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் லாபாதிபதி அப்படிங்கும்போதே இந்த லாபங்கள் அப்படிங்கும்போது ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாலோ அந்த அளவுக்கு கிடைக்கும். நீங்கள் வேலையே செய்யலைன்னா அந்த அளவுக்கு வராது, அவ்வளோதான். Simple logic. அப்போ கிடைக்கிற வேலைகளை வாய்ப்புகளை நீங்கள் தவற விடாமல் பிடிச்சிக்கிட்டு வேலை செஞ்சீங்கனாலே அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சூரிய பகவான் லாபாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல அதி அற்புதமாக இருந்தார். நல்ல ஒரு முயற்சிகளை கொடுத்தார். எல்லாம் கரெக்டாக இல்லையே, நீங்கள் சொல்றது புரியுது இல்லையே, அந்த அளவுக்கு பெரிய வாய்ப்புகளெல்லாம் கொடுக்கலையே. ஏன்? குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்த்தாலும் சனி பகவான் 10ஆம் பார்வையை பார்த்துட்டு இருக்கார். அப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிள், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விக்டரி. இந்த விக்டரியே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணி தான் உங்களுக்கு வருது. எடுத்த உடனே எல்லாம் ஒன்றும் இதாக இல்லை. அந்த வகையில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற சர்வை பண்ண வேண்டிய காலகட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க. குடும்பத்துலேயும் கொஞ்சம் குழப்பம், அண்ணன் தம்பிக்குள்ளே தகராறு, பாக பிரிவினை எல்லாமே இருந்தது. தொடர்புகளின் மூலமாக ஒரு நன்மை, இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல திருப்பம். நீங்கள் நினைச்ச சொத்து சேர்க்கை இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தீங்க, வீடு வாங்கணும், இல்லைன்னா ஒரு இடமாவது வாங்கி போட்டுருணுண்டா, இல்லை ஒரு நல்ல வண்டி கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அதேமாரி உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். ஏன்னா எப்போவுமே பாருங்களேன், ஒரு கல்யாண பத்திரிகையில் கூட சுற்றமும் நட்பும் தான் போடுவாங்க. ஏன்னா எல்லாரும் உறவினர்கள், நண்பர்கள் வந்து வாழ்த்தினா தான் அது ஒரு சிறப்பு. அந்த வகையில் உறவினர்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாதிரி இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, ஒரு சில நன்மைகளை இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப நன்னா படிப்பா. இது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே லேசினஸாக விளையாட்டு குழந்தையாக இருந்தாங்க. அதே இப்போ விளையாட்டு குழந்தைகள் இப்போ அடி தூள் கிளப்பி போயிட்டுருப்பாங்க.
ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் சரி, உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதேமாதிரி தொழில் வியாபாரம். சாதாரணமாகவே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் அந்தளவுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்காது. சுய தொழில் அப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா கூட்டு தொழில் கண்டிப்பாக ஒத்து வராது. கூட்டு தொழில் யாரை வச்சு பண்ணலான்னா உங்கள் வாழ்க்கை துணையை வச்சு பண்ணலாம். ஆனால் அதே சமயம் ஒரு நண்பர்களோடு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது சில நேரங்களில் பாதகத்தை தான் கொடுக்கும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் சந்திர பகவான். அப்போ இந்த தொழில் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் இந்த தண்ணீர் வியாபாரம், பால் வியாபாரம் இதெல்லாம் பண்ணினா ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் முன்னேற்றத்தை கொடுப்பார். அதேமாரி புதுசாக தொழில் தொடங்கணுமா, தாராளமாக தொடங்குங்கோ. மகரத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உத்தராயண புண்ணிய காலம் வளர்பில போல அப்படியே வளர்ந்துட்டு இருக்கும். நல்லா பண்ணுங்க புதுசாக தொழில். நண்பர்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் நிறையா இருக்கும். உங்களோட ஆலோசனைகளை கேட்கறதுக்கு தான் நிறைய பேர் வருவா. இப்படி பண்ணினா நல்லதா, அப்படி பண்ணினா. இந்த துலாம் ராசி என்பவர்களை பார்த்தாலே எல்லாருக்குமே எப்படி தெரியுமா இருக்கும், அவங்களோட மனக்குறைகளை சொல்லி அதன் மூலமாக ஏதாவது தீர்வு கிடைக்கணுமான்னு பார்க்கறதுக்கு தான் பேசுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ ஞானம். நீங்கள் எப்படி அடுத்தவங்கள்ட்ட போய் அட்வைஸ் கேட்டு இது பண்ணுறீங்களோ அதுமாதிரி நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். ஆக இந்த நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. 14/1/2026 முதல் 23/1/2026 வரைக்கும் லாபாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை உண்டுங்க. ஏதாவது ஒரு கோல்டு காயினாவது வாங்கி வச்சுருவீங்க. திடீர்னு ஏதோ ஒரு பணம் வரும், அந்த பணத்தை கொண்டு ஒரு பிஎஃப் பணம் அது இது ஏதோ ஒன்று வரும், அது தூக்கி போய்ட்டு ஒரு கோல்டு காயினாவது வாங்கி வச்சுருவீங்க. இல்லைன்னா வெளியூர் வெளிநாடு பயணம் அதெல்லாம் போயிட்டு வந்துடுவீங்க ஜாலியாக. ஒரு ட்ரிப்பு, இன்ப சுற்றுலாவாக இருக்கட்டும், ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஜாலி எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துடுவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத ஒரு திருப்பம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக உங்களோட கனவுகள் அதெல்லாம் இப்போ நிஜமாகக்கூடிய ஒரு காலகட்டம். 24/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் உங்கள் ஜீவனாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலில் வரும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். இல்லைன்னா உத்தியோகம் நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். இப்போ மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களாம் பயணங்கள் தானே, அந்த மாதிரிலாம் சில பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதுமாதிரி நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள், அல்லது வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு அந்த தொழில் அபிவிருத்தி கிடைக்கும். 6/2/2026 முதல் 12/2/2026 வரைக்கும் 2 7 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களோட பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு இன்பம் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு உதவி பண்ணுவாங்க, அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை, ஒரு ஹோப் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நம்பிக்கையோடு செயல்படுவீங்க, அது வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார். நண்பர்கள், அதுவும் பால்ய கால சிநேகர்கள், உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒன்று பார்த்துட்டு அவங்களோட ஒரு இன்பமாக அலாவல வேண்டிப்பீங்க, சந்தோஷமாக. சரி, இந்த சூரிய பகவான் உங்களோட சுகஸ்தானத்தில் இருந்துட்டு நிறைய நன்மைகளை கொடுக்கணும்னா பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆதித்ய ஹிருதயம் கேளுங்கோ. அற்புதமான ஒரு ஸ்லோகம். அகத்திய மாமுனிவர் ராமபிரானுக்கு சொன்ன ஒரு ஸ்லோகம். அதனால் கண்டிப்பாக அந்த ஸ்லோகம் சொல்ல சொல்ல உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சூரிய பகவானை தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு லாபாதிபதி, உங்கள் ராசியில தான் நீச்சம். ஸோ சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணினேள் அப்படின்னாலே உங்களுக்கு பெரிய நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் லாபாதிபதி சுகஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் சுகங்களை அற்புதமாக முன்னேற வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.